தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுல யார் அந்த சார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு மறந்துட்டோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. என்ன அப்படின்னா, ஆண் நண்பரோடு பேசி கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போறோம். திமுகனுடைய ஆட்சி 2021 அமைஞ்சதுக்கு பின்னால தொடர்ச்சியாக இதே போல சம்பவங்கள் நடைபெற்று இருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வட மாநிலத்துல ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுவோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பல சம்பவங்கள் இதே போல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கும் காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, கோயம்புத்தூர்ல விமான நிலையத்துக்கு பின்புறமா இருக்கக்கூடிய மைதானத்துல கார்ல அமர்ந்து தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசிட்டு இருந்த அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய, எப்படி சொல்றதுனே தெரியல. இதை சில பேர் இதுலயும் வந்து ஒரு அரசியல் பண்றாங்க. என்னன்னா, நைட்டு 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன வேலை அப்படிங்கிற. அப்ப நம்ம என்ன கேட்குறோம்னா, உன்னுடைய அக்காவோ தங்கச்சியோ உன் கூட பிறந்தவங்களோ அங்கே இருந்திருந்தாங்கன்னா இதே போல ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தா இதே போல தான் திமுக முட்டு கொடுத்துட்டு இருப்பியாடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு கேட்க தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான முறையில் இழிவான முறையில் உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான் இணையதளங்களில். இப்போ என்னன்னா, அந்த பொண்ணு வந்து தன்னுடைய ஆண் நண்பரோட காரில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது மது போதையில வந்த 3 நபர்கள் வந்து அந்த கார் கண்ணாடியை உடைச்சி அந்த ஆண் நண்பரையும் அடித்து அவருக்கும் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு. அவருக்கும் பெரிய அளவில் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட காவல்துறைக்கு தகவல் தெரிந்து 5 மணி நேரத்துக்கு பின்னால தான் காவல்துறை அங்கே வராங்க. வந்து பார்க்கும்போது அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமான முறையில் காட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு 10 தையல்கள் போடப்பட்டிருக்கு. இவரும் மருத்துவமனையில் இருக்கார். இப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, தொடர்ச்சியாக தினமும் அந்த பகுதிகளில் போலீஸ் வந்து இரவு நேர ரோந்துக்கு வராங்க. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அதனால அங்கே வந்து நிறைய மது பிரியர்கள், இந்த தமிழ்நாடு அரசின் சார்பாக சொல்லணும்னா மது பிரியர்கள், இந்த குடிகார கம்யூனிட்டிங்க, இந்த நாய்ங்க, இந்த இளவெடுத்தவங்க அங்கே வந்து குடிக்கிறாங்க. குடிச்சு விட்டு ஒழுங்கா போறது இல்லை, போகாம பாட்டில தூக்கி போட்டு உடைக்கிறது, அங்கே இருக்கவங்க கூட சண்டை போடுறது, இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தொடர்ச்சியாக காவல்துறையினர் வந்து அங்கே ரோந்து பணிக்கு வராங்க. ஆனால் நேற்று இரவு காவல்துறை ரோந்து பணிக்கு வரல. ஏன் வரல அப்படிங்கிறத விசாரணையில தான் நம்ம கேட்கணும். அந்த விசாரணையோட முடிவுகளை காவல்துறை எதனால இந்த ரோந்து பணிக்கு அங்கே வரல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையை அவங்க தான் அங்கே சொல்லணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நேற்று 11 மணிக்கு அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது 3 போதை ஆசாமிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல கார் கண்ணாடியை அங்கே வந்து உடைச்சிருக்கானுங்க. உடைச்சோன்னு கார்லேருந்து இறங்கி அவர் சண்டைக்கு வந்திருக்காரு. வந்தோடனே அவரையும் தாக்கி அங்கே உள்ள பெண்ணையும் இழுத்துட்டு போய் 3 பேரும் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பல மணி நேரங்களுக்கு பின்னால காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்சதுக்கு பின்னால காவல்துறை வந்து பார்க்கும்போது நிர்வாணமான முறையில அவருடைய உடலை கண்டெடுத்திருக்காங்க. அவரை உடனடியாக அரசு மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தமிழ்நாடு என்னங்க இப்படி சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கெல்லாம் தோணும். ஆனா காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய திமுக இந்த ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு? அதாவது பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை யாராலையும் மறக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய அதே சூழலில் இன்னைக்கு திமுகனுடைய ஆட்சியில் என்ன நடக்குது? தொடர்ச்சியாக இதே போல சம்பவங்கள் நடைபெற்றுட்டு இருக்குல்ல. அப்ப 2021 திமுக அரியணை ஏறுலேருந்து இதே நடக்குது. திமுகனுடைய கட்சி கூட்டம்ங்க, வளசரவாக்கத்துல ஒரு கட்சி கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் தமிழச்சி தங்கபாண்டியன், அவங்க திராவிடச்சி தங்கபாண்டியன் பேர் போட்டுக்கலாம், ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இருந்தாலும் தமிழச்சி தான் பேர் போட்டுப்பாங்க. தமிழச்சி தங்கபாண்டியனும் முதல்வர் அவர்களுடைய பாசமிகு தங்கை கனிமொழி எம்பி அவர்களும் அங்கே வராங்க. அந்த கூட்டத்தில் பெண் காவலருக்கு திமுகவினுடைய நிர்வாகி ஒருத்தவன் இடுப்பை பிடிச்சி கிள்ளி பாலியல் துன்புறுத்தல் செஞ்சிருக்கான். அப்போ அந்த அளவுக்கு தான் திமுகனுடைய லட்சணம் இருக்கு. இதே போல கடந்த காலங்களில் திமுகனுடைய கூட்டங்களில் கையில் இருந்த மோதிரத்தை கழட்டுறது, வலையில கழட்டுறது, இடுப்பை கழட்டுறது, இப்படி பல சம்பவங்களை நம்ம பார்த்துருப்போம். திமுகனாலே ஒரு பாலியல் ஜல்சா, அது வந்து ஒரு கட்சி தான். ஆனாலும் இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற பேர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் Tamil Nadu ட்டில் ஆட்சி சரியா இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இன்னைக்கு இந்த சம்பவம் நாட்டையே பெரிய அளவில் உலுக்கியிருக்கு. எப்படிங்க ஒரு 11 மணி அளவில் ஒரு பெண் வந்து போறாங்க, சாலைகளில் போறாங்க, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இந்த Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுது? ஏன் எப்போதும் ரோந்து பணிக்கு செல்லக்கூடிய காவல்துறை நேற்று இரவு அந்த பகுதிக்கு போலங்கிற கேள்வி இருக்கு. உண்மையாகவே இது திட்டமிட்டப்பட செயலா? நேற்று இரவு நடந்த சம்பவம் இப்போது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இத்தனை சிசிடிவி கேமராக்கள் இருந்தும் ஏன் அந்த குற்றவாளிகளை இதுவரை கண்டுபிடிக்க முடியல? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் நமக்கு எழுது. அப்படிப்பட்ட சூழல்ல Tamil Nadu டினுடைய காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்நேரம் ஓடோடி அங்கே போயிருக்கணுமா இல்லையா? கரூருக்கு ஓடோடி போக தெரிஞ்ச ஸ்டாலின் அவர்களுக்கு கல்லூரி மாணவர்கள் உணவருந்தி மயக்கப்பட்டு கீழே விழும்போது அவருக்கு போய் பார்க்க நேரம் இல்லை. அதே போல மது குடித்து விட்டு, மதுனா எப்படி, சாதாரண மது இல்லை, இது எப்படின்னா கள்ளச்சாராயம் சொல்லுவாங்க. அதாவது அரசு வித்தா நல்ல சாராயம் வாங்க, தனியாக காய்ச்சி வித்தாங்கன்னா அது கள்ளச்சாராயம் வாங்க. அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இறக்கும் போது கூட அந்த குடும்பத்தை பார்க்க நேரில் போலியே. ஆனால் வேங்கைவயல் சம்பவம் நடைபெறும் போது முதல்வர் அவர்கள் நேரில் போய் அந்த மக்களை சந்திக்கலையே. ஆனால் கரூருக்கு மட்டும் போனாருன்னா அதுதான் அரசியல். அப்படிப்பட்ட அரசியலை கூட இப்போ மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க கோயம்புத்தூர்ல. இந்த இடத்துக்கு ஏன் போய் பார்க்கல? இது வரைக்கும் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க? இந்த நடவடிக்கைகள் எடுத்தவங்க ஏன் இது வரைக்கும் அவர்களை கைது பண்ணல? என்னதான் நடக்குது Tamil Nadu டில்? அப்ப சட்டம் ஒழுங்கு இங்க சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த திமுகனுடைய ஆட்சியில குறிப்பா யாருக்கு பாதுகாப்பு இருக்கோ இல்லையோ, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலை ஐயா ஸ்டாலின் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு அப்படி நெஞ்ச புடஞ்சிக்கிட்டு சொல்லுங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே. அவ்வளவு கேவலமான முறையில் Tamil Nadu டைய ஆட்சி இருக்கு, சட்டம் ஒழுங்கு இருக்கு, காவல்துறையினுடைய செயல்பாடு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு, இப்படிப்பட்ட ஒரு சட்டம் ஒழுங்கு ஏன், எதற்கு இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நீட்டிக்க வேண்டுமா? இந்த ஆட்சி மீண்டும் நமக்கு தேவையா அப்படின்னு பல கேள்விகள் அடுக்குறாங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கு பின்னால என்ன இருக்கு? காருடைய கண்ணாடியை உடைச்சி அந்த பெண்ணை வந்து இழுத்துட்டு போய் அங்க பாலியல் வன்புணர்வு, கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய ஆடைகள்லாம் அந்த காருக்குள்ளேயே கிடந்திருக்கு.
கைரேகை நிபுணர்கள்லாம் வந்து தடவியல் நிபுணர்கள்லாம் வந்து அங்கே சோதனை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணியுமே இது வரைக்கும் ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னா, நாங்கள் மாலைக்குள்ள பிடிச்சிருவோம் அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலங்க Tamil Nadu டில். அப்போ என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டாலும் அவளுக்கான நீதியை கேட்டு நம்ம போராடினாலும் அந்த உண்மையான குற்றவாளி யாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல, மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ சிசிடிவி கேமராக்கள் அந்த பகுதியில் இருந்துமே, ஒரு பெரிய நகர்ப்புறம் அங்கே இருந்துமே இவங்களை கண்டுபிடிக்க முடியலன்னா இதுக்கு பின்னால் யார் இருக்கா? ஏன் இந்த காவல்துறை எப்போதும் ரோந்து பணிக்கு போகிற காவல்துறை அன்னைக்கு மட்டும் ஏன் போகலை அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இந்த பல எல்லா கேள்விகளுக்குமான விடை என்னன்னா, அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து விசாரணை பண்ணணும். ஏன்னா இவங்க விசாரணை பண்றங்கிற பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டோம், அந்த குற்றவாளிகளை உள்ள போனாங்க, ஒயரை கடிச்சு சாப்பிட்டான், அதனால இவன் வந்து மயக்கம் மட்டும் கீழே வந்துட்டான், கை கால் உடஞ்சிருச்சுன்னு இப்படியே சமாளிச்சு இந்த காவல்துறையை ஏமாத்திடுறாங்க. உண்மையாகவே இதில் என்ன நடந்துங்கிறத ரொம்ப நேர்மையான முறையில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதை காவல்துறை தான் வெளியிடணும். அப்படி உண்மையான காவல்துறை இதை வெளியிடும் போது தான் உண்மையான குற்றவாளிகள் இதுக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்காங்கிறது தெரிய வரும். அதை விட்டுட்டு நம்ம பத்தாம் பொதுவாக நம்ம பேசிவிட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க, போதையில் பண்ணிட்டாங்க அப்படின்னு கடந்து போக முடியாது. இப்படி பல கேள்விகள் அடுக்கடுக்காக எழுது. ஏன்னா திமுகனுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கே சரியில்லை. ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம், காவல்துறையை சார்ந்த காவல்துறை அதிகாரிகளே பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த லட்சணத்தில் காவல்துறை இருக்கு, அதுதான் நமக்கு திரும்ப தெரிவிக்குது. ஆனால் இன்னமும் சில நாதாரிகள், கம்யூனிட்டிகள், இந்த ராஸ்கல்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான், 11 மணிக்கு ஏன் அந்த பொண்ணு அங்கே போச்சு, அதுக்கு என்ன வேலை, Tamil Nadu டில் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக தான் இருக்குங்கிறான். அவன் அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி நடந்தா அவன் பேசுவானான்னு தெரியல. என்னதான் நடக்குதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.